அடுத்தது வறுமை எப்படி வருகிறது பாருங்க. நீதிமொழிகள் 14:23 வாசிக்கிறோம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமை மாத்திரம் தரும். உதடுகளின் பேச்சு, உதடுகளின் பேச்சு வறுமையை தரும். இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற விஷயம்தான். எது இதெல்லாம் நம்ம சரி பண்ணாம எப்படி தரித்திரத்தை நீக்குகிறது? பேய் பிசாசு மீதெல்லாம் பழி போடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது பாருங்க, கோல் சொல்லுகிறதும் அவதூறு செய்கிற மக்களுடைய நிலையை குறித்து வெளிப்படுத்தும் விசேஷம் சொல்லுகிறத பாருங்க. 12:9 உலகம் அனைத்தையும் மோசம் போக்குற பிசாசினம் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசரம் தள்ளப்பட்டது, பூமியிலே விழ தள்ளப்பட்டது, அதோடு கூட சேர்ந்தவர்கள் தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்போது ரட்சிப்பும் வல்லமையும் நம்முடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமட்டும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான் என்று வெளிப்படுத்தும் விசேஷம் 12:10 வாசிக்கிறோம். சகோதரருக்கு விரோதமாய் குற்றம் சாட்டுகிறவன், குற்றம் சாட்டுகிற தேவ சமூகத்தில் பிசாசு செய்த காரியம் இதுதான். யோபை நீர் இவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறபடினால் அவனை சேவிக்கிறான். அவனு சும்மா சேவிக்கவில்லை, அவனுக்கு அதில் ஒரு லாபம் இருக்கிறது. தேவ சமூகத்தில் வந்து லாப நஷ்டத்தை குறித்து பேசக்கூடாது. தேவ சமூகத்தில் பேச தியானிக்க வேண்டிய பகுதி சாபமும் ஆசீர்வாதம் தான். இங்கே வந்து வணிக மையத்தை வைத்து கொண்டால் நாம் தள்ளப்பட்டு போய்விடுவோம். உதடுகளின் பேச்சோ வறுமையை தரும். உதடுகளின் பேச்சோ வறுமையை தரும். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு முன்பாக நம்முடைய குற்றம், நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போவான். போனான் தாழ தள்ளப்பட்டு போயிட்டுருவான். பரிகாசம் தகாதவைகள். கோல் சொல்லுகிறது, கலகம் செய்கிறது சபையில் அல்லது வெளியில். இந்த இடத்துல பாருங்க, மாமியாருக்கு விரோதமாக மருமக பேசுகிறது, மருமகளுக்கு விரோதம் மாமியார் பேசுகிறது, குடும்ப உறவினர்களுக்கு, அண்ணனுக்கு விரோதம் தம்பி, தம்பிக்கு விரோதமாக அண்ணன், பெற்றோருக்கு விரோதமாக பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு விரோதம் பெற்றோர்கள். இந்த கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போகும். அப்போ இது என்ன நினைக்கும்? அங்கலாய்ப்பு, ஜெப குறிப்பு, இப்படியெல்லாம் அங்கலாய்க்கிற வழியத்தில் குற்றப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இது ஒரு விதமான ஆவிக்குரிய விழிப்புணர்வற்ற காலமாய் போய் கொண்டிருக்கிறது. இது ஒரு நித்திரையை உண்டு பண்ணிவிடும். இது ஒரு மயக்கம். கோல் சொல்லுகிறது, ஜெப குறிப்பாக சொல்லுவாங்க, என் பிள்ளை என்ன கவனிக்கல, நீ அந்த மாதிரி வளர்த்துருக்குற, எனக்கு இதை மாதிரி சாப்பாடு போட மாட்டுறாங்க. பாருங்க, மறுபடியும் அண்ணா ஆகாரத்திலிருந்து ஆரம்பிக்குது. உன்னை அழைத்த தேவன் நல்லவர். ஒரு மரத்தை வைக்கிற பொழுது அதை சரியா பராமரித்து அது கனி கொடுக்கும். உங்க தொழிலை நீங்க சரியா கவனத்தோடு பார்த்து ஜாக்கிரதையா இருந்தால் அந்த தொழில் உங்களை ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஊழியம், தொழில், பிள்ளை எல்லாவற்றிலும் உங்களுடைய கவனம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறேன். அது பின்னாட்களில் எல்லாரையும் குற்றச்சாட்டு இருந்தால் போய் முடிந்து விடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சனமே, தேவன் இந்த நாளில் உங்கள் கண்களை திறப்பாராக. குற்றம் சாட்டுகிறது.